Welcome to Kabilan Academy. வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா T N P S C group two two A mains exam வந்து நம்ம வந்து எழுதியிருப்போம். வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு அப்படிங்கிறது டூ ஏக்கும் ஐநூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிறது டூக்கு டிஸ்கிரிப்டிவ் டைப் எக்ஸாமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தெட்டு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதெல்லாமே நம்ம வந்து கால்குலேட் பண்ணும்போது என்ன Communal Rank வரைக்கும் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம், ஆஃப்டர் ரிசல்ட்டுக்கு அப்புறம் என்ன Communal Rank வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி மாறாது இருந்தால், ஓகேங்களா, இந்த வேக்கண்ட் தான் ஃபைனலு, இதுக்கு மேலே வேக்கண்ட் ஏறக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த Communal Rank வரைக்கும் கிடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு டீட்டெயிலான அனலைஸ் வந்து நம்ம வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? என்ன ஏன்னா வந்து வேகன்சி ரொம்ப கம்மி, ரெண்டாயிரத்தி ஆறு அப்படிங்கிற நம்ம பல்காக பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி அறநூறுக்கு அது கம்யூனிட்டிஸ் பிரித்தா வந்து ரொம்ப வந்து கம்மியாக தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த அடிப்படையில் இதை ஃபுல்லாக வந்து இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அதற்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இந்த மாதிரி ப பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி நம்மளுடைய அஃபிஷியல் டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தா நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அங்கேயும் உங்களோட டவுட் வந்து கேட்டுக்கலாம். இந்த மாதிரி டவுட் அப்படிங்கிறத நீங்கள் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கலாம். நான் அங்கேயே வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா group two common post. Okay, இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ காமன் போஸ்ட் அப்படிங்கிறது maybe list one list two அந்த மாதிரிலாம் வந்து நிறைய விட்டுருப்பாங்க. இதில் ஆல் போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆகிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இது ம் அதாவது ஜிடி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. பிசி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு வேக்கன்ட் இருக்குது. எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு, பிசி முஸ்லீம் பதிமூணு, எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு, எஸ்சிஏ வந்து ஒன்பது, எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வேக்கன்ட் இருக்குது. ஓகேங்களா? பிஎஸ்டிஎம் பார்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பத்தொம்பது இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சரி, பிஎஸ்டிஎம்னு தனி ரேங்க் வந்து இந்த இடத்துல வந்து எப்பவுமே வந்து கிடையாது. ஓகேங்களா? சரி, ஓகேங்களா, பிஎஸ்டிஎம் கிடையாது. சரி, இதில் ஜிடியில் வந்து தொண்ணூத்தஞ்சு வேக்கன்ட் இருக்குது இல்லைங்களா? தொண்ணூத்தஞ்சு வேக்கண்ட்டில் அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா பிசி எவ்வளோ வந்து வேக்கண்ட் போவாங்க அப்படின்னா ஒரு forty five to forty six percentage வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து எடுப்பாங்க. ஓகேங்களா? அதாவது நூறு வேக்கண்ட் இருந்தால் நாற்பத்தஞ்சு வேக்கண்ட் இருந்தோம்னா பிசி கம்யூனிட்டியில் இருக்கிற எடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு அசம்ஷன். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு முப்பத்தி மூணு டு முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் அந்த ரேஞ்ச் வந்து எம்பிசி கம்யூனிட்டியில் எடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு அசம்ஷன். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து எஸ்சி கம்யூனிட்டியில் எடுப்பாங்க. மற்ற கம்யூனிட்டி எல்லாமே வந்து பிசி எம்பி பிசி முஸ்லீம் சரி, எஸ்சிஏ சரி, எஸ்டி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் அந்த ரேஷியோக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் இருக்கிறவங்களுக்கு எண்பத்தஞ்சு ரேங்க், ஏதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப் எக்ஸாமுங்க, குரூப் டூக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ பிசி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிசி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? எண்பத்தஞ்சு ரேங்க் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக நம்ம ஒரு தொண்ணூத்தஞ்சு வேக்கண்ட்டில் நம்ம ஒரு வந்து அதிகபட்சமாக ஒரு எடுப்பாங்க. பிசியில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது ரேங்க் வந்து எடுக்கிற ஐம்பது போஸ்ட் வந்து எடுக்கிறாங்க. அதிகபட்சம் ஒரு நாற்பத்தஞ்சு வச்சுக்கோமே. ஓகேங்களா? நாற்பத்தஞ்சு அப்படின்னா எவ்வளோங்க?
ஓகேங்களா? Communal Rank வந்து நூற்றி முப்பது. அதாவது நமக்கு இங்கே வந்து ஓவரால் முக்கியம் கிடையாது, கம்யூனல் தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். இது வந்து யாருக்குன்னா நான் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட். ஓகேங்களா? நூற்றி முப்பது ரேங்க் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா all eligible post, I mean forester இல்லாமல் நான் சொல்கிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஃபாரஸ்டருக்கு சொல்கிறேன். அதற்கும் தனியாக ரேங்க் லிஸ்ட் விடலாம், அல்லது காமன் ரேங்கே வந்து பார்த்தீங்கன்னா விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அல்லது தனி ரேங்க் லிஸ்ட் கூட ஃபாரஸ்டர் எக்ஸாமுக்கு இப்போ குரூப் ஃபோர் மாதிரி ஃபாரஸ்டருக்கு எப்படி தனியாக வந்து ரேங்க் விட்டாங்க ஓவரால் ஃபாரஸ்ட் மாதிரி, அந்த மாதிரி கூட நமக்கு வந்து டூ ஏல டூவில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் மார்க் விடும்போது பிடிஎஃபாக தான் நம்மளுக்கு மெயின்ஸ் மார்க் விடுவாங்க. மெயின்ஸ் மார்க் விடும்போது நமக்கு செப்பரேட் லிஸ்ட்டும் வந்து ஓவரால் லிஸ்ட்டும் இப்போ ஃபாரஸ்டர் லிஸ்ட்டும் நமக்கு விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலும் இடையில இடையில மொத்த ரேங்க் விட்டாலுமே நமக்கு ஃபாரஸ்டருக்கு நமக்கு எந்த கம்யூனிட்டி எவ்வளோ ரேங்க் இருந்தால் நம்மளுக்கு கிடைக்கணும், நம்மளுக்கு ஒரு அசம்ஷன் வந்து தெரியணும் இல்லையா? அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க ஒரு அசம்ஷன். இப்போ வந்து உங்களுக்கு நீங்களே வந்து கால்குலேஷன் பண்ணிக்கலாம். இப்போ எம்பிசி அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு ஐம்பத்தெட்டு Communal Rank வந்து கண்டிப்பாக வந்து உறுதியாக வந்து போஸ்டிங். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நாற்பது போஸ்ட் அல்லது முப்பது போஸ்ட் எடுப்பாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எண்பத்தி எட்டு கம்யூனல் வந்து கிடைக்கல. ஏன்னா இதில் ஸ்பெஷல் ரிசர்வேஷன்லாம் கொஞ்சம் இருக்குது. பிஎஸ்டி விட்டுருங்க, பிஎஸ்டி தான் பல்க்கு, அதை விட்டுட. மற்றபடி எக்ஸர்வீஸ்மேன், மற்ற லோ விஷன், ஆர்த்தோ இந்த மாதிரிலாம் ஒன்று ரெண்டு போஸ்ட் தான். அதனால் ஒன்றும் பெரிய விஷய வித்தியாசங்கள் வராது. ஒன்று ரெண்டு போஸ்ட் தான் உங்களுக்கு வந்து பெருசாக பெருசாக வந்து ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. பெருசாக இதில் இல்லை, குரூப் டூ போஸ்ட்டில் பெருசாக இல்லை, டூ ஏழு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம கால்குலேஷன் பண்ணோம். பிசிக்கு எவ்வளோ ரேங்க்கு, ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் பீப்புள் வந்து போவாங்க அப்படிங்கிறத அசம்ஷன் வச்சு நம்ம ஒரு ஒரு அசம்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Communal Rank வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நூற்றி முப்பது. ஓகேங்களா? எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஐம்பத்தெட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது முப்பது வேக்கண்ட் எடுக்கிறாங்களோட எண்பத்தெட்டு ரேங்க் கம்யூனல் வந்து எண்பத்தி எட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஐம்பத்தி ரெண்டு, அங்கே ஒரு ஒரு பத்து வேக்கண்ட் எடுக்கிறாங்கன்னு கூட அறுபத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு டு அறுபத்தஞ்சு வரைக்கும் நம்ம அங்கே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அறுபத்தஞ்சு ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாமே கம்யூனல். அதே மாதிரி எஸ்சிஏ எஸ்சிஏ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே Communal Rank வந்து ஒன்பது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே ஒரு வந்து த்ரீ டு ஃபோர் போஸ்ட் வரைக்கும் அவங்க எடுப்பாங்க. அதிகபட்சம் ஒரு பதினாலு ரேங்க் வரைக்கும் கிடைக்கலாம். அதே வந்து பார்த்தீங்கன்னா பிசி முஸ்லீம் பிசி முஸ்லீம் இங்கே ஒரு பதிமூணு, அங்கே ஒரு அஞ்சு போஸ்ட் வரைக்கும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி எஸ்டி பன்னெண்டு. இதெல்லாமே வந்து எஸ்டிக்கு நான் வேக்கண்ட் அதிகமாக வந்ததுக்கான காரணம் ஷார்ட் பால் வேக்கண்ட் இருக்குது. அதே மாதிரி எஸ்சி கம்யூனிட்டிக்கும் ஷார்ட் பால் வேக்கண்ட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. டூ ஏலையும் ரொம்ப அதிகமாகவே வந்து இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பன்னெண்டு, அங்கே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் வேகன்சி வரைக்கும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதான் வந்து Communal Rank படி கிடைக்கிறது. பிஎஸ்டிஎம்க்கு வந்து பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க அந்த கம்யூனிட்டிலேயே இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன் பிஎஸ்டிஎம்க்கு வந்து தனியாக ரேங்க் லிஸ்ட் வந்து கிடையாது. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் ஒரு ஓவரால் வந்து ஒரு ஆயிரம் பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு அறுபது டு எண்பது பேர் வரைக்கும் பிஎஸ்டிஎம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துருக்காங்க. ஓகேங்களா? அதன் அடிப்படையில் இந்த முறையும் வந்து அப்படி தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அசம்ஷனை வச்சு அவங்க ஓரளவுக்கு வந்து கிடச்சிடலாம். அவங்க இருபத்தஞ்சாவது பிஎஸ்டிஎம்னா இப்போ வந்து பிஎஸ்டிஎம்லேயும் கிட்டத்தட்ட வந்து அதே மாதிரி தான். பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பிஎஸ்டிஎம்க்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு போஸ்ட் பிசி எடுப்பாங்க. ஓகேங்களா? எடுத்தாங்கன்னா முப்பத்தோரு போஸ்ட், அதாவது பிசி கம்யூனிட்டியில் முப்பத்தொன்னாவது பிஎஸ்டிஎம் வரைக்கும் கிடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன அசம்ஷன். ஓகேங்களா? அந்த அதன் அடிப்படையில் மேபி முன்ன பின்ன இருக்கும், ஒரு ஒன் ஆர் டூ ரேங்க் முன்ன பின்ன போகலாம். பட் வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆகல, இதே அளவுக்கு இருக்குது அப்படின்னா இந்த ரேஷியோ படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசினுடைய டிஸ்போசன் ஆஃப் வேகன்சி லிஸ்ட்லேருந்து நம்ம வந்து எடுத்துருக்கிறதா, ஓகேங்களா? அதே மாதிரி ஃபாரஸ்டர், ஃபாரஸ்டருக்கும் தனியாக லிஸ்ட் வந்து கிடையாது, ரேங்க் லிஸ்ட் கிடையாது. பட் இது வரைக்கும் ஒருவேளை குரூப் ஃபோர் மாதிரி தனியாக ரேங்க் லிஸ்ட் விட்டாலும் விடலாம், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் டிகிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், ஓகேங்களா? ரெண்டுக்குமே சில பேர் வந்து சயின்ஸ் டிகிரி இருந்தால் ரெண்டுமே வந்து காமனாக இருப்பாங்க. அவங்க எந்த போஸ்ட் வேணால் சூஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஃபிசிக்கல் மட்டும் அட்டன் பண்ணால் போது. பட் அப்படி இல்லைங்கிற பட்சத்துக்கு ஃபாரஸ்ட்டுக்கு மட்டும் எலிஜிபிள் ஆகிறாங்கன்னா அவங்க எங்கே எவ்வளோ ரேங்க் வேணால் தள்ளி இருக்கலாம், கண்டிப்பாக அது இங்கே முக்கியம் கிடையாது, ஓகேங்களா? கம்யூனல் பொறுத்த வரைக்கும் ஃபாரஸ்ட்டுக்கு தனி லிஸ்ட் விடுறாங்க அப்படின்னா இந்த கம்யூனல் ரேங்க் படி கிடைக்கலாம், ஓகேங்களா? அதாவது பிசி இருபத்தி ஆறு அப்படின்னா அங்கே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டு பதினாலு போஸ்ட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ நாற்பது Communal Rank நாற்பது இருந்தால் கிடைக்கலாம். தனியாக வந்து ரேங்க் லிஸ்ட் விட்டா, தனியாக அப்படி ரேங்க் லிஸ்ட் விடலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இந்த அசம்ஷன் படி தான் கிடைக்கும். அதாவது நீங்கள் நீங்கள் ஆயிராவது ரேங்க் கூட இருக்கலாம், ரெண்டாயிரம் ரேங்க் ரேங்க் ரேங்க்கில் கூட இருக்கலாம். நீங்கள் சயின்ஸ் டிகிரியில் வந்து இருபத்தி அஞ்சாவது இருபத்தி ஆறாவது நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முன்னாடி இருக்கிற பர்சன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை வந்து சயின்ஸ் டிகிரி இல்லை, நீங்கள் தான் வந்து சயின்ஸ் டிகிரி அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ரேங்க் தள்ளி இருந்தாலுமே உங்களுக்கு இந்த போஸ்ட் வந்து ஃபாரஸ்டர் போஸ்ட் வந்து கிடைக்கும், நீங்கள் ஃபிசிக்கல் மட்டும் கிளியர் பண்ணும்போது, ஓகேங்களா? எப்படி ரேங்க் லிஸ்ட் விடுவாங்க அப்படின்னு தெரியல, ரிசல்ட் வரும்போது நம்ம பார்க்கணும், ஓகேங்களா? தனியாக ரேங்க் லிஸ்ட் விட்டாலும் ஈஸியாக வந்து நம்ம அசம்ஷன் பண்ணிடலாம். அப்படி ஒரு வேளை வரலினாலுமே சயின்ஸ் டிகிரி தான் கணக்கு இங்கே, ஓகே. அதே மாதிரி பிஎஸ்டிஎம் அப்படி தான், நீங்கள் சயின்ஸ் பிஎஸ்டிஎம் வச்சுக்கிறீங்க, நீங்கள் சயின்ஸ் பிஎஸ்டிஎம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அதை அதை அந்த அடிப்படையில் இந்த ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா போகுமே, ஓகேங்களா? ரொம்ப லாங்காக கூட உங்களுக்கு கிடைக்கும். குரூப் டூ ஃபாரஸ்டர் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆயிரம் ரேங்க், ஆயிரத்தி ஐநூறு ரேங்க், ரெண்டாயிரம் ரேங்க் கூட நீங்கள் இருந்தாலுமே உங்களுக்கு ஃபாரஸ்டர் போஸ்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சயின்ஸ் டிகிரி பெருசாக வந்து ரோல் ப்ளே ரொம்பவும் பண்ணும். அதுவுமே பிஎஸ்டிஎம்லாம் இருந்தால் நல்லாவே ரோல் ப்ளே பண்ணும். இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏ போஸ்ட், ஓகேங்களா? ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ஒன்பது வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, ஓகேங்களா? இதுலேயுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு forty five to forty six to அந்த பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து பிசி வந்து காம்படிஷன் வந்து பார்த்தீங்கன்னா போடுவாங்க ஜென்ரலில். அப்படிங்கும்போது இங்கே ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வேக்கண்ட்டு, ஓகேங்களா? பிசியில் பிசி எடுத்துட்டிங்கன்னா ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வேக்கண்ட்டு. அங்கே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் போட்டிங்கன்னா கூட ஒரு இரநூத்தி முப்பது போஸ்ட், ஆவரேஜ் ஒரு இரநூறு போஸ்ட் நீங்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா கூட கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அறநூறு ரேங்க்குங்க, அவ்வளோதாங்க அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? அதாவது வந்து நான் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட் நான் சொல்கிறேன், பிஎஸ்டிஎம் இல்லை, நான் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்க்கு ஒரு அறநூறு டு அதிகபட்சமாக ஆப்ஷன்டீஸ் இருந்ததுன்னா, ஏன்னா குரூப் டூ ஏ போஸ்ட்னா ஆப்ஷன்டீஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க வந்து ஆப்ஷன்டீஸ் ஆகும்போது ஒரு இருபது ரேங்க் முப்பது ரேங்க் தள்ளி வந்து கிடைக்கலாம். இது எல்லாமே வந்து Communal Rank, ஓகேங்களா? அதேமாதிரி எம்பிசி எம்பிசி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இரு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கம்யூனல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இருக்குதா, அதையும் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் தான். பட் அது பெருசாக இருக்காது, ஒன் ஆர் டூ வேகன்சி, பத்து வேகன்சி, இருபது அந்த மாதிரி முன்ன பின்ன தான் இருக்கும், ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து ஜென்ரலில் அவங்க எப்படி இருந்தாலும் அவங்க ஒரு இரநூறு போஸ்ட்டு பிசி எடுக்கிறாங்கன்னா அவங்க ஒரு நூற்றி எழுபது போஸ்ட் வரைக்கும் அவங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? அங்கே ஒரு முந்நூறு, இங்கே ஒரு நானூற்றி எழுபது அந்த Communal Rank வரைக்குமே வந்து எம்பிசிக்கு வந்து கிடைக்கிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி எஸ்சி கம்யூனிட்டி பெ பெருசாக இருக்கும். ஏன்னா எஸ்சி கம்யூனிட்டி பற்றி இந்த டைம் பெரிய பிக் ரோல் பண்ணும். ஏன்னா இரநூத்தி பதினஞ்சு தான் ஒதுக்கப்பட்ட சீட்டு, பட் அறுபது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் பால் வேக்கண்ட் வந்து இருக்குது. ஓகேங்களா? அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ன்னே சொல்லுவேன் இந்த டைம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி கம்யூனிட்டிக்கும் சரியான வந்து இந்த டைம் ப்ளஸ் பதினாலு வேக்கண்ட் ஒதுக்கப்பட்ட வேக்கண்ட்டே, ஆனால் ஐம்பத்தி ஒம்பது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் பால். இவங்களாம் வந்து ரொம்ப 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 ரேங்க் லோ ரேங்க் எடுத்திருந்தா கூட அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது எஸ்டி எஸ்சி பொறுத்த வரைக்கும். ஏன்னா அறுபது வேக்கண்ட் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது, அவங்க கம்யூனிட்டியில் மட்டும்தான் ஆட் ஆகுது அப்படிங்கிறனால. ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் அவங்க ஜென்ரலையும் கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்துவாங்க. இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பது டு நாற்பது ஐம்பது வேக்கண்ட் வரைக்கும் எடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு அப்ராக்சிமேட்டாக. ஓகேங்களா? எடுத்தால் கூட அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் வந்து முந்நூற்றி முந்நூற்றி இருபத்தஞ்சு கம்யூனல் அந்த ரேங்க் வரைக்கும் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட நியர்பை கடந்த காலங்களை கம்பேர் பண்ணும்போது அதிகம் தான். ஏன்னா வந்து அறுபது வேக்கண்ட் வந்து ஷார்ட் பால் இருக்குது அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி கம்யூனிட்டி பொறுத்த வரைக்கும் நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஒரு அஞ்சு டு பத்து போஸ்ட் வந்து ஜென்ரல் வந்து எடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி ஒரு பதினாலு, அங்கே ஒரு அஞ்சு போஸ்ட் எடுக்கிறாங்கன்னா கூட ஒரு பத்தொம்போது. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் பால் வேக்கண்ட் ஒரு ஐம்பத்தொம்போது வேக்கண்ட் வந்து இந்த டைம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அப்படின்னா அறுபது இருபது எழுபது கிட்ட வருது. அறுபத்தெட்டு எழுபது வேக்கண்ட் கிட்ட அவங்களுக்கு கம்யூனல் வந்து கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எஸ்டி எஸ்டி பொறுத்த வரைக்கும் இந்த டைம் ரொம்ப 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 லோ லோ மார்க் கூட கிடைக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி பிசி முஸ்லீம் கேட்டகரி நாற்பத்தி ஒன்று, அங்கே பொறுத்த வரைக்கும் ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க எடுக்கிற வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா கூட ஒரு ஒரு ஐம்பத்தஞ்சு டு அறுபது அந்த ஐம்பத்தஞ்சு டு அறுபது கம்யூனல் வரைக்கும் கிடைக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ எஸ்சிஏ பொறுத்த வரைக்கும் நாற்பது, அங்கே அதே மாதிரி வந்து ஒரு ஃபைவ் டு சுமார் லோ பர்சன்டேஜ் தான் எடுப்பாங்க. இதெல்லாம் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க கூட கிட்டத்தட்ட ஒரு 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 இருபது டு முப்பது வேக்கண்ட் அல்லது இருபது வேக்கண்ட் முப்பது வேக்கண்ட் அந்த மாதிரி இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு எழுபது டு அறுபது டு எழுபது அந்த ரேஞ்ச் வந்து கம்யூனல் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிஎஸ்டிஎம்க்கு அதே மாதிரி தனி வந்து டூ டூ ஏ போஸ்ட்டுக்குமே பிஎஸ்டிஎம்க்கு தனி ரேங்க் வந்து கிடையாது. மார்க் லிஸ்ட்டு குரூப் ஃபோர் மாதிரி மார்க் அப்படி இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருமே பார்த்துக்கிற மாதிரி இருந்தாலுமே பிஎஸ்டிஎம்க்கு வந்து பிஎஸ்டிஎம் மென்ஷன் மட்டும் தான் பண்ணுவாங்களே தவிர அவங்களுக்கு தனி ரேங்க் வந்து இல்லை. பட் இருந்தாலும் பிஎஸ்டிஎம் இந்த டைம் பயங்கரமாக ரோல் ப்ளே பண்ண போகுது. ஓகேங்களா? ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் வந்து நூற்றி பதினாலு சீட் வந்து இருக்குது. பிசி பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ரெண்டு இருக்குது. பிசியில் ஒரு எண்பத்தி ரெண்டு இருக்குது. பிசியில் எண்பத்தி ரெண்டு இருக்காங்க அப்படின்னா, அதாவது இதுக்கு ரேங்க் இல்லை, நான் ஒரு ஒரு அசம்ஷனுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வேக்கண்ட் வந்து எடுத்துருவாங்க ஜென்ரலில். அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு பிசி பிஎஸ்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து போவாங்க. ஓகேங்களா? அதேமாதிரி எம்பிசி எம்பிசியும் ஓரளவுக்கு நல்ல ஓரளவுக்கு இருக்கிறதா கிட்டத்தட்ட அறுபத்தாறு இருக்குது. அவங்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பர்சன்டேஜ் மேலே முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் மேலே பிஎஸ்டிஎம் வந்து அங்கேயும் வந்து எடுப்பாங்க. ஒரு நாற்பது சீட்டு அவங்களுக்கு வந்து நூற்றி ஆறு வரைக்கும் கிடைக்கிறதுக்கு நூற்றி ஆறு பிஎஸ்டிஎம் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நூற்றி ஆறு பேர் அப்படிங்கிறது எங் எவ்வளோ ரேங்க் வேணாலும் தள்ளி இருக்கலாம். அது நமக்கு இங்கே கணக்கு இல்லை. பட் அதை பொறுத்த வரைக்கும் அவங்க நூற்றி முப்பத்தேழுமே வேறு யாரும் எடுக்க முடியாது. அந்த கம்யூனிட்டி சார்ந்த பிஎஸ்டிஎம் கேண்டிடேட் மட்டும் தான் எடுக்க முடியும். கடந்த காலங்களே அதே மாதிரி தான் ஒரு அறுபது ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் மெம்பர்ஸ்க்கு அறுபது பேர் டு அறுபத்தி அஞ்சு டு எழுபது பேர் அந்த ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்கிறாங்க பிஎஸ்டிஎம்மில். அப்போ அப்படின்னா இதில் வந்து கம்யூனல் பார்த்தீங்கன்னா பிசி ஒரு பாதி பேர் இருப்பாங்க, எம்பிசி ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் அந்த ரேஞ்ச் வந்துருப்பாங்க. அப்படின்னா ஒரு முப்பது பேர் டு முப்பது பேர் தான் ஒரு பிசி கம்யூனல் இருக்கிறாங்கன்னா ஒரு ஆயிரத்துக்கு ஒரு முப்பது பேர் பிசி ஆவரேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட குறைஞ்சபட்சம் ஒரு மூன்று நான்காயிரம் ரேங்குகள் போகும்போது கூட டூ ஏ போஸ்ட் இருக்கிறவங்களுக்கு பிஎஸ்டிஎம்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தெளிவான அனலைஸ் அப்படிங்கிறது நம்ம ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் போட்டலாம். பட் இதே தான் இருக்க போகுது, வேறு எது மாற்றங்களுக்கு பொறுத்த. ஒருவேளை வேகன்சி இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா மேபி வந்து பார்த்தீங்கன்னா மாறலாம். அப்படின்னா பி நார்மலாக நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்ல போனோம் சொல்லணும் அப்படின்னா பிசி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அறநூறு ரேங்க்கு சேஃப் ஜோனாக வந்து கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு கம்யூனலில் அறநூறு இருந்தால் சூறாக வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வந்து கிடைக்கும். ஓகே, இங்கே ஒரு நானூறு அங்கே ஒரு இரநூறு எடுக்கிறாங்கன்னா அதிகபட்சம் ஒரு டூ த்ரீ பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா எடுக்கிறாங்க ஜென்ரல் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ரேங்க் வந்து தள்ளி வந்து ஒரு முப்பது ரேங்க் நாற்பது ரேங்க் தள்ளி கிடைக்கலாம். ஏன்னா ஆப்ஷன்டீஸ் பொறுத்து, ஏன்னா முன்ன பின்ன நிறைய பேர் ஆப்ஷன்டீஸ் டூ இயர் லெவலில் இருக்கலாம். ஓகேங்களா? அதேமாதிரி எம்பிசி எம்பிசி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முந்நூறு வேக்கன்ட் இருக்குது, அங்கே ஒரு அவங்க ஒரு நூற்றி எழுபது வேக்கன்ட் எடுத்தாங்க, நானூற்றி எழுபது அந்த கம்யூனல் வரைக்கும் வந்து இப்போ எம்பிசிக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கம்யூனிட்டி எஸ்சி கம்யூனிட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு முந்நூற்றி இருபத்தஞ்சு அந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்து கிடைக்கலாம். கம்யூனல் எல்லாமே கம்யூனல். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிசி முஸ்லீம் பொறுத்த வரைக்கும் மேஜர் ரோல் இருக்கிற மூணு கம்யூனிட்டி தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பி பிசி முஸ்லீம் பிசி முஸ்லீம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தொன்று ஒரு நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு டு அறுபது அந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்து இவங்க போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ எஸ்சிஏ கிட்டத்தட்ட நியர்பை தான், நாற்பது ரேங்க் இங்கே இருக்குது அப்படின்னா அங்கே ஒரு முப்பது ரேங்க் சேர்த்துக்கோங்க, ஒரு எழுபது வரைக்கும் வந்து கிடைக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி எஸ்டி வந்து ஷார்ட் பால்லே இங்கே அதிகமாக இருக்குது, அங்கே ஒரு அஞ்சு ரேங்க் சேர்த்தினாலும் ஒரு எழுபத்து எழுபது அங்கே ஒரு அறுபது அங்கே ஒரு இருபது எண்பது ரேங்க் எண்பது பேர் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இந்த கம்யூனல் வரைக்கும் கிடைக்கலாம். ஏன்னா வந்து வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா ஷார்ட் பால் வேக்கண்ட்டு அதிகமாக வந்து எஸ்டி கம்யூனிட்டி கொடுத்தனால அவங்களுக்கு வாய்ப்பு இந்த டைம் வந்து அதிகமாக இருக்கும். அதேமாதிரி எஸ்சி கம்யூனிட்டிக்கும் ஓரளவுக்கு கடந்த காலங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? பிசி எம்பிசி தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்படிஷன் ஹெவியாக வந்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு ரெண்டு பேர் நிறைய பேர் எழுதியிருப்பாங்க ஓவராலில். அதனால் அதான் அதனோட அடிப்படையில் பிசி எம்பிசி பொறுத்த வரைக்கும் கட் ஆஃப் ரேஷியோ அப்படின்னா வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு அப்படிங்கிறது நம்ம கடந்த வீடியோலாம் சொல்லியிருப்போம். ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ ஓகேங்களா? Plus or minus two questions வந்து இன்க்ரீஸ் அல்லது டிக்ரீஸ் ஆகலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்போம். இதெல்லாமே ஃபைனல் கீ. பிசி எம்பிசிக்கு இந்த ரேஷியோ வந்து நம்ம சேஃப்னு ஆல்ரெடி வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம். அந்த வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பார்க்கல அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், அந்த வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள். எல்லா கம்யூனிட்டிக்குமே நான் என்ன கட் ஆஃப் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஓகே, இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கான நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல தகவலை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறுவது Kabilan Academy உங்களுக்கு நன்றி. Bye bye.